All about do verbs. Do verbs பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியான கான்செப்ட். ஆக்சுவலாக இதுதான் பேசிக். எல்லா வேர்ப்ஸ் பார்க்கலாம். அடுத்து ஹேவ் வேர்ப்ஸாக இருக்கட்டும், பி வேர்ப் பார்ப்போம். அடுத்து நம்ம வேர்ப் டென்சஸ் எல்லாத்துக்குமான பேசிக் தான் இந்த டூ வேர்ப். ஸோ இதில் நம்ம கொஞ்சம் கிளாரிட்டி இருக்க வேண்டியது அவசியம். ஸோ உள்ளே போகலாம். ஆக்சுவலாக இது ரொம்ப easy. Totally five forms of do do verbs வந்து இருக்கு. ஸோ இந்த ஃபைவ் ஃபார்ம்ஸ் தான் அது அப்படியே சேஞ்ச் ஆகும். இது ஒரு சேஞ்சிங் நேச்சர் தான். ஒவ்வொரு வேர்பையும் இந்த வேர்ப் கூட டூ வேர்ப்ஸ் கூட போகிறப்போ it will change its nature. So இதுதான் இந்த டூ வேர்ப்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அட்வான்டேஜ்னு சொல்லலாம். இல்லை இதுதான் வந்து ஃபண்டமெண்டல் ஆஃப் ஆல் வேர்ப்ஸ்ன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டூ வேர்ப்ஸ் எப்படி சொல்லலாம்னா we one, இந்த டூ வந்து வேர்ப் ஒன்னு சொல்லலாம். இந்த did இருக்கு இல்லையா, வேர்ப் டூன்னு சொல்லுவோம். இந்த எஸ் டன் இருக்கு இல்லையா, வேர்ப் த்ரீ சொல்லுவோம். Doing verb four, does verb five அப்படின்னு சொல்லுவோம். இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம வேர்ப் கான்செப்ட்ஸ்ல இதை வச்சு தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். சரி, இந்த டூ வேர்ப்ஸ் எப்படி அதோட நேச்சரை சேஞ்ச் பண்ணும் அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ ஒரு பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் எடுத்துக்கோங்க. பேஸ் ஃபார்ம்னா ஜஸ்ட் ஆக்ஷன் வேர்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் பிளே அப்படின்ற ஒரு வேர்ப் எடுத்துக்கிறேன். இப்போ டூ பிளஸ் பிளே என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிளே, டூ கூட போடுறப்போ பிளே அப்படின்னு ஆகும். இதே இது does பிளஸ் பிளே என்ன ஆகும் அப்படின்னா does பிளஸ் பிளே பிளேஸ்ன்னு ஆகும், பிளேஸ். இதே இது did, did plus play played, done plus play played, doing plus played playing. So இப்படி தான் அதோட ஃபார்ம்ஸை சேஞ்ச் பண்ணும். இப்போ ஒரு சில வேர்ப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாறும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக இடி ஆட் பண்ணுவோம், டி ஆர் இடி ஆட் பண்ணுவோம் வேர்ப் ஃபார்ம் இந்த வி த்ரீக்கு முன்னாடி. இப்போ we one வந்துருச்சா, இது we do, இது we three, இது we four, இது we five, right? இப்போ அதே மாதிரி இன்னொரு வேர்ப் எடுத்துக்கோங்களே, ரைட். ரைட் இதே இது we do we ஃபைவ்னா டஸ் கூட போறப்போ ரைட்ஸ்ன்னு மாறும். இதே இது வி டூனா ரோட், அதாவது did plus write, did plus write wrote. அதே மாதிரி done plus write written, written. And அதே மாதிரி doing plus write writing. So இப்படி தான் இதோட வேர்ப் ஃபார்ம்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். புரிஞ்சிருச்சா? ஸோ இது எப்படி எப்படி யூஸ் பண்ண போகிறோம், என்னென்ன கேஸில் யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லி நீங்கள் தான் ஆன்சர் பண்ண போறீங்க, ரைட்? ஸோ அடுத்து First person, second person, third person சொல்லுவாங்க. இதுல சிங்குலர், ப்ளூரல். ஓகே, இதுல ஃபர்ஸ்ட் பர்சன்ன்றதை பொறுத்த வரைக்கும் நான், ஐன்றது தான் ஃபர்ஸ்ட் பர்சன். இதே இது ஃபர்ஸ்ட் பர்சனோட ப்ளூரல், ஐன்றது ஃபர்ஸ்ட் பர்சன். இதே இது ப்ளூரல்னா நாங்கள், அப்போ வி. இதே இது செகண்ட் பர்சன், நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, நீங்க நீங்கன்னு உங்களை தான் அட்ரஸ் பண்றேன். அப்போ நீங்க ஒருத்தரா இருந்தாலும் யூ தான், ஒன்றுக்கும் மேற்பட்டவங்களா இருந்தாலும் யூ தான். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் பர்சன் நானு. இதே இது ஒன்றுக்கும் மேற்பட்டவங்களை பத்தி பேசுறோம், நாம அப்படின்றத குறிக்கிறோம். என் கூட இன்னொருத்தர் இருக்காங்க, நாங்க அப்படின்னு சொல்றேன்னா அங்க வி. யூன்றது நீ, ஒருத்தரா இருந்தாலும் யூ, நீங்கள் ரெண்டு பேரா இருந்தாலும் you. Third person பொறுத்த வரைக்கும் ஹி மேலே குறிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம், ஷி ஃபீமேலை குறிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம், it animals, play அனிமல்ஸாக இருக்கட்டும், பிளேஸாக இருக்கட்டும், திங்ஸாக இருக்கட்டும், இதே இது நான் லிவிங் திங்ஸ்லாம் குறிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் வந்து பேபிஸ், இன்ஃபார்ம்ஸ் அவங்கள குறிக்கிறதுக்கும் இட்டுன்ற வார்த்தை யூஸ் பண்ணலாம். ஸோ இது தேர்ட் பர்சன். இவங்களோட ப்ளூரல் என்ன அப்படின்னா தே. ஓகே, இப்போ நல்லா பார்த்துக்கோங்க. ஐ இப்போ ப்ரெசன்ட் டென்ஸ் டூ வேர்ப் இருக்கு இல்லையா, இந்த டூ வேர்ப்ஸை வந்து நான் ப்ரெசன்ட் டென்ஸ்ல யூஸ் பண்றேன் அப்படின்னா நல்லா பாருங்க. இன்னைக்கு வந்து நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னா do, did and does மூணு தான் நம்ம பார்க்க போறோம். ஓகே, அண்ட் டூயிங்கும் நான் சொல்றேன் எப்போ யூஸ் பண்ணுவோன்ட்டு. டன் வந்து நம்ம have verbs பார்க்கறப்ப தான் பார்க்க போறோம். இப்போ நல்லா பார்த்தீங்க அப்படின்னா இங்க ப்ரெசன்ட் ப்ரெசன்ட் ஃபார்மா இருக்கிறப்ப ஐ என்ன போடணும்? எஸ், டூ போடணும். இங்கே போட்டுக்கலாம். ஐ அப்படின்னா இங்க டூ போடணும். ஓகே, ப்ரெசன்ட் ஃபார்முக்கு. இதே இது ப்ளூரலுக்கு we do, you do, you தான் do. Okay, he, she, it இது மூணுக்கு மட்டும்தான் does யூஸ் பண்ணுவோம். He, she, இட்டுக்கு மட்டும்தான் does யூஸ் பண்ணுவோம். இந்த மூணு வார்த்தைகள் எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் சிங்குலர். எனக்கு தெரியும் சிங்குலர் சப்ஜெக்ட் இருந்துச்சுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா சீதா அப்படின்ற சப்ஜெக்ட் இருந்துச்சுன்னா அதோட வேர்பு வேர்ப் கூட எப்படி நான் போடுவேன்? எஸ்ஆர் இஎஸ் சேர்ப்பேன். அப்போ சீதா பிளேஸ்.
அதே தான். இப்போ ஷீ அப்படின்னா சீதா, ரீட்டா அப்படின்றத குறிக்கும். ஹீனா Ramu, Somu, whomever it might be. அப்போ singular subject, third person singular subject இருந்துச்சுன்னா அங்க ப்ரெசன்ட் ஃபார்முக்கு does போடுவேன். அண்ட் இதே இது பார்த்தீங்க அப்படின்னா they of course சொன்ன மாதிரி do. Okay, I do the work, நான் அந்த வேலையை பண்றேன். We do the work, you do. இங்க பாத்தீங்கன்னா ப்ளூரலுக்கும் யூ தான், அதுக்கும் டூ. ஸோ இங்க he does the work present ஃபார்ம்ல சொல்றப்போ அவன் அந்த வேலையை பண்றான். She does the work, அவள் அந்த வேலையை பண்றா. Okay, so similarly they do the work, அவங்க அந்த வேலையை பண்றாங்க. ரைட், புரிஞ்சுச்சா? பட் பாஸ்ட் டென்ஸ்க்கு வித்தவுட் எனி டவுட் சிங்குலராக இருக்கட்டும் ப்ளூரலாக இருக்கட்டும் அது என்னவா வேணாலும் இருக்கட்டும், we will use did for everything. Did for everything. He I did the work, நான் அந்த வேலையை பண்ணேன். அவள் அந்த வேலையை பண்ணா, அவள் அந்த வேலையை பண்ணா. ரைட்? ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். எதுக்குனாலும் பார்த்தீங்க அப்படின்னா did தான் யூஸ் பண்ண போகிறோம். அண்ட் டூயிங்னு ஒரு வார்த்தை பார்த்தோம் இல்லையா? இப்போ டூ முடிச்சிட்டோம், does முடிச்சிட்டோம், did முடிச்சிட்டோம். டூயிங், டூயிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கண்டினியூவஸ் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காள் அப்படின்ற கேஸ்க்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டீச் அப்படின்ற வார்த்தை எடுத்துக்கோங்க. டீச் பிளஸ் டூயிங் என்னவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டீச்சிங். இப்போ ஐ ஆம் டீச்சிங், அது கூட நம்ம எப்போவுமே ஒரு ஹெல்பிங் வேர்ப் போட்டு தான் வரும். அந்த ஆம், is, was எல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பி வேர்ப்ஸில் நம்ம பார்ப்போம். ஸோ அப்போ அது எல்லாத்தையுமே உங்களுக்கு கிளியராக சொல்லித் தருவேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டூயிங், அப்போ டீச்சிங், ஐ ஆம் டீச்சிங். அப்போ இதே இது நான் டீச் பண்ணி கொண்டிருந்தேன் முன்னாடி அப்படின்னா I was teaching. Okay, so இந்த பி வேர்ப்ஸ்க்கு அப்கமிங் வீடியோவில் பார்ப்போம். ஓகே, புரிஞ்சுச்சா? இப்போ இந்த டூ வேர்ப்ஸை பார்த்தீங்கன்னா நம்ம எப்பெல்லாம் யூஸ் பண்ணலாம்னா ஹெல்பிங் வேர்பாகவும் யூஸ் பண்ணலாம், மெயின் வேர்பாகவும் யூஸ் பண்ணலாம். மெயின் வேர்பாகவும் யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் மெயின் வேர்ப்னா அதுதான் அந்த பர்டிகுலர் சென்டென்ஸ்ல ஒரு வேர்பா, மெயின் வேர்ப் ஆக்ஷன் வேர்டாவே இருக்கும். For example I do the dishes. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா I am cleaning the vessels, கிளீனிங்ன்ற meaning. I do the dishes அப்படின்னா நான் பாத்திரம் கழுவுறேன் அப்படின்ற மீனிங். அப்போ இங்கே I subject, do verb, the dishes object. அப்போ இங்க என்னவா இருக்கு? டூன்றது தான் மெயின் வேர்பா இருக்கு. பட் இந்த டூவை நம்ம ஹெல்பிங் வேர்பாவும் யூஸ் பண்ணலாம். ஸோ இங்க என்ன போடணும்? DO or does தான் ப்ரெசன்ட் ஃபார்ம்ல யூஸ் பண்ணணும்னு தெரியும். அப்போ DO or டஸ்னா யூக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? எஸ், he she தவிர்த்து மத்த எல்லாத்துக்குமே DO தான் யூஸ் பண்ணுவோம். அப்போ do you like the exercise? Right? Similarly, dash she cry that often? அவ அடிக்கடி அழுவாளா? அப்போ ஷீ இருக்கு, ஷீ பக்கத்துல does போடணும். Does she cry often? Yes. Dash you enjoy a trip? நீ உன் ட்ரிப்பை என்ஜாய் பண்ணினையா? அப்போ பண்ணையா அப்படின்றது பாஸ்ட் டென்ஸ். அப்ப பாஸ்ட் டென்ஸ்க்கு என்ன போடுவோம்? Did you enjoy the trip? Did you enjoy the trip? Right? அப்போ question frame கொஸ்டினை ஃப்ரேம் பண்றதுக்கு இந்த நம்ம DO verbs use பண்ணலாம். ஸோ DO verbs helping verb use பண்றப்ப எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்? கொஸ்டின் ஃப்ரேம் பண்றதுக்கு யூஸ் பண்ணலாம். அப்ப எப்படி இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஒரு DO verb, ஒரு DO verb இருக்கு, அடுத்து சப்ஜெக்ட், சப்ஜெக்ட் இருக்கு, you, she, you, இது எல்லாமே சப்ஜெக்ட். ஒரு சென்டென்ஸ்ல யாரை பத்தி இல்லை எதை பத்தி பேசுறேன்னா அவங்க தான் சப்ஜெக்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா main verb, like, cry, enjoy, இதெல்லாம் main verb. Okay, main verb இருக்கு. இப்படிதான் ஒரு சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் இருக்கும் கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்றப்போ. Coming to the next one, negative sentence frame பண்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த நெகட்டிவ் சென்டென்ஸ் எப்படி யூஸ் பண்ணுவோம்? DO பக்கத்துல not, did பக்கத்துல not, does பக்கத்துல not. So இந்த மாதிரி போடுறப்போ அது எப்படி கான்ட்ரடிக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கான்ட்ராக்ஷன் என்ன மாதிரி வந்து சுருங்குது அப்படின்னா, ஸ்டாப், அது எப்படி ஒரு கான்ட்ராக்ஷன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, do plus not don't, did plus not didn't. Okay, so does plus not doesn't. Okay, so இதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட், அடுத்தது அந்த நெகட்டிவ் ஹெல்பிங் வேர்ப், அடுத்தது மெயின் வேர்ப், இப்படி இருக்கணும் இதோட சப்ஜெக்ட். இப்போ இங்க பாருங்க, Shit. கீழே இறங்கிருச்சு. ஓகே, ரெண்டு சென்டென்ஸ் இருக்கு, fine. So dash I dash recommend that, நான் அதை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். அப்போ ப்ரெசென்ட்ல சொல்றது. ஓகே, அப்போ ஐ பக்கத்துல என்ன வரணும்? DO வரணும். அப்போ நெகட்டிவ் ஃபார்ம்னா I don't, cause I don't recommend this.
She dash not see that coming. அவ இப்படி ஆகும்னு நினைக்கல, இது வரும்னு அவ எதிர்பார்க்கல. She not see that coming. She இருக்கு, he she it not does. அப்ப does plus not doesn't. அப்போ doesn't. She doesn't see that coming. அடுத்தது வேற எப்ப யூஸ் பண்ணலாம்னா இந்த do does எல்லாம் எம்பசிஸ் பண்றப்போ. இது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ ஒருத்தவங்க கேக்குறாங்க, do you like to exercise அப்படின்னு கேக்குறாங்க. Yes, I do like to exercise. எனக்கு கண்டிப்பா பிடிக்கும். எஸ், ஆஃப் கோர்ஸ் பிடிக்கும். அப்ப அது எனக்கு ரொம்ப ஒரு விஷயம் வெரின்னு சொல்றோம் இல்லையா, இல்ல டிஓஓ டூ யூஸ் பண்றோம் இல்லையா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா கேள்வி ஒரு கொஸ்டின் கேட்குறேன். Do you love coffee? உங்களுக்கு காஃபி பிடிக்குமா? Yeah, I do love coffee. எனக்கு ரொம்ப பிடிக்கும் காஃபினா. ஸோ அதை எம்பசிஸ் பண்றீங்க. இதே இது இன்னொன்று கேட்குறேன். Do you hate uh, web se- uh, some this web series? Yes, I do hate this web series. எனக்கு உண்மையிலே சுத்தமாவே இந்த வெப் சீரிஸ் பிடிக்கல. புரிஞ்சதா? So something you are emphasizing on something. So அந்த கேஸ்ல you can use this do, did, does, right? So I ஐன்ற subject வந்துச்சுன்னா do போடணும். I do like to exercise. எனக்கு எக்ஸசைஸ்னா உண்மையிலே ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற meaning. Yes, the baby dash cry often. அப்ப பேபின்றவங்க எஸ் இட்ட குறிக்கக்கூடியது. அப்ப இட்டுனா இங்க என்ன வந்திருக்கணும்? Does. Yes, the baby does cry often. ஆமாப்பா, நச நசன்னு அழுதுட்டே தான் இருக்கா. ஓகே, அந்த எம்பசைஸ் பண்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ இங்க நீங்க போடுங்க. நான் உங்ககிட்ட பாஸ்ட்ல கொஸ்டின் கேட்கிறேன். Did you enjoy the trip அப்படின்னு கேட்கிறேன். அப்போ இங்க என்ன போடுவீங்க? I do enjoy the ட்ரிப்பா, does enjoy the ட்ரிப்பா, did enjoy the ட்ரிப்பா? இதோட என்னோட கொஸ்டின் என்னன்னு கேட்டீங்கன்னா, did you enjoy the trip அப்படின்ற கேள்வி கேட்குறேன். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத காமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அண்ட் செஷன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாலும் காமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் பிவோப் செஷன்ல கண் பார்க்கலாம். நம்மளோட டெலிகிராம் குரூப் english with ரீனாலையும் நான் இது டே வைஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கேன். ஸோ நீங்கள் வேணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க இதோட பிபிடி எல்லாம்.